ம், வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். ஆ, நீங்க சாப்பிட்டீங்களா?
அம்மா
சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன்.
சாப்பிட்டம்மா. என்னையும் ஒரு மனுஷனை மதிச்சு சாப்பிட்டீங்களான்னு கேட்டீங்களேம்மா, நீங்க நல்லா இருப்பீங்கம்மா.
இன்ஸ்பெக்டர் மேடம் பார்க்கணும் சார்.
அம்மாவை பாருங்க.
மேடம் விடியா.
ஏய் சொன்ன கேளு.
இந்தம்மா, அழுகைய நிறுத்து. என்ன பிரச்சனை?
மேடம் இவர் என்னன்னு கேளுங்க மேடம். குடிச்சிட்டு கண்ணு முன்னு தெரியாம அடிக்கிறாரு மேடம். இனிமே அடி வாங்குற சக்தி எனக்கு இல்ல மேடம். இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க மேடம் எப்படி அடிச்சிருக்காருன்னு.
பார்த்தா படிச்சவ மாதிரி இருக்க, குடிச்சிட்டு இப்படிதான் அடிப்பியா? உன்னெல்லாம் உள்ள தூக்கி போட்டதான் சரியா வரும்.
ஐயோ இல்லை மேடம், இவ சொல்றதெல்லாம் பொய் மேடம். சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அப்பப்ப லைட்டா சாப்பிடுவேன். இவ ஏதோ என்னை பெரிய குடிகார ரேஞ்சுக்கு பில்டப் பண்றா மேடம்.
பொய் சொல்றாரு மேடம். கண்ணு முன்னு தெரியாம குடிக்க வேண்டியது, குடிச்சிட்டு வர்றப்பெல்லாம் போட்டு அடிக்கிறாரு மேடம். சம்பாதிக்கிற காசை வீட்டுக்கு குடுக்கறதே இல்ல மேடம். அத்தனையும் குடிச்சு அழிக்கிறாரு மேடம்.
ஏய் வீட்டு பிரச்சனை ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு வந்துட்டு இப்ப பொய் வேற பேசுறியா ஒன்னா?
யோ நிறுத்தியா? உங்க பஞ்சாயத்தெல்லாம் வீட்ல வச்சுக்கோங்க. நீ சம்பாதிக்கிற பணத்தை வீட்ல தரது இல்லையா? அப்ப கேஸ் போட்டுதான் ஆகணும். உன் மேல எஃப்ஐஆர் போட்டதான் சரியா வரும். ஷீலா, அந்த எஃப்ஐஆர் புக் எடுத்துட்டு வா.
ஐயோ மேடம் வேண்டாம் மேடம், இவ பொய் சொல்றா மேடம். மேடம்
இவர் சம்பாதிக்கிற பணத்தை என்ன வேணாலும் பண்ணட்டும் மேடம். நான் வீட்டு வேலை செஞ்சாவது என் குழந்தைங்களை காப்பாத்திக்கிறேன். இவரை அடிக்க மட்டும் வேணாம்னு சொல்லுங்க மேடம்.
என்னையா?
மேடம் இது ப்ளீஸ் மேடம்.
இந்தமா, உனக்கு எத்தனை தடவை சொல்றது அழக்கூடாதுன்னு? சரி, இனிமே அடிக்க மாட்டான், நான் சொல்லி அனுப்புறேன், வீட்டுக்கு போ.
இல்ல மேடம், இந்த ஆளு மேல நீங்க நடவடிக்கை எடுங்க மேடம். இல்லைன்னா இவர்கிட்ட இருந்து பாதுகாப்பு கொடுங்க மேடம்.
ஏய்
சும்மா வாயிலெல்லாம் சொன்னா இந்த ஜென்மம் திருந்தாது மேடம்.
ஏய் அண்ணா.
ஏய், இது என்ன ஸ்டேஷன் நினைச்சீங்களா இல்ல வீடு நினைச்சீங்களா? இன்ஸ்பெக்டர் வேற டைம் ஆயிடுச்சு, கிளம்புங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க.
Good morning madam.
உள்ள வையு. Good morning madam.
ம், என்னம்மா, என்ன பிரச்சனை?
அது ஒண்ணும் இல்ல மேடம், சின்ன புருஷன் முண்டாட்டி தகராறு தான்.
மேடம் இல்ல மேடம், எப்ப பாரு குடிச்சிட்டு ஒரே அடி மேடம். ஒரு தடவை மண்டையை உடைச்சிட்டாரு.
இல்ல மேடம்.
ரத்தம் ஒழுக ஒழுக நானே ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் மேடம்.
ஏய்
3 தையல் போட்டாங்க மேடம். இன்னைக்கு கூட பாருங்க மேடம், பெல்ட்டால அடிச்சு கையெல்லாம் கிழிச்சிட்டாரு மேடம்.
சும்மா இரு.
ஆஸ்பத்திரி போனா சரியாகாதுன்னு தான் நியாயம் கேட்டு இங்க வந்திருக்கேன் மேடம். இங்க என்னடா அண்ணா.
அதான் மேடம், நான் அவரை மிரட்டிட்டு இருந்தேன். இனி அடிக்க மாட்டேன்னு எழுதி வாங்கிட்டு அனுப்பலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க.
அறிவில்ல உனக்கு? கூட வாழ வந்தவன் மேல கை வைக்கிற?
இல்ல மேடம், இவ
ஏய் வாய் மூடு. ஸ்டேஷன் முழுக்க நீ குடிச்சது நாறுது. குடிச்சா அடிப்பியா? அது என்ன பொண்டாட்டி மேல கை வைக்கிறது? பொம்பளை திரும்ப கை வைக்க மாட்டாங்கிற தைரியமா உனக்கு? இல்ல
இல்ல மேடம்.
பதிலுக்கு பதில் பேசாத. பொம்பளை கையால அடி வாங்கி பாக்குறியா? ட்ரெஸ்ஸ கழட்டி அண்டர்வேரோட லாக்அப்ல உட்கார வச்சு பொம்பளை போலீஸ் அடிச்சா எப்படி இருக்கும் தெரியுமா? எங்க வேலை பாக்குற?
ஐயோ வேணாம் மேடம், வெளியே தெரிஞ்சா வேலையே போயிடும் மேடம். இனிமே அடிக்க மாட்டேன் மேடம், சத்தியமா சொல்றேன் மேடம். இனிமே இவன் மேல கையே வைக்க மாட்டேன் மேடம்.
வாயில சொன்னா போதுமா? எழுதி கொடுத்துட்டு போ. இன்னைக்கு மட்டும் இல்ல, அடுத்த 2 மாசத்துக்கு தினமும் ஸ்டேஷனுக்கு வந்து இன்னைக்கு நான் என் பொண்டாட்டி அடிக்கலன்னு எழுதி கொடுத்துட்டு போகணும்.
சரிங்க மேடம்,
இது வரைக்கும் அடிச்ச அடிக்கு அவ கைய புடிச்சுக்கிட்டு மன்னிப்பு கேளு. ஏய் கேள்றானா?
சரிங்க மேடம், இனிமே உன்னை அடிக்க மாட்டேன், என்னை மன்னிச்சிரு.
இது பாருமா, ஸ்டேஷன் நம்பரை வாங்கிட்டு போ.
சரிங்க,
குடிச்சிட்டு இன்னொரு தடவை வீட்டுக்கு வந்து உன்னை அடிச்சானா உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணி சொல்லணும், சரியா? நீ எதுக்குமே பயப்படாத.
ரொம்ப நன்றிங்க மேடம்.
கண்ணு தொட. மோகனா, இவன் ஒரு நாள் கூட ஸ்டேஷனுக்கு வரலனா நீ என்கிட்ட சொல்லணும்.
Okay ma'am.
ம், போ, எழுதி கொடுத்துட்டு போ.
சரிங்க மேடம்.
ஒரு நிமிஷம்
சொல்லுங்க மேடம்.
இதெல்லாம் நீங்களே கவனிக்க வேண்டாமா? ஏற்கனவே பெர்மிஷன் டியூட்டிக்கு போயிட்டு இன்னைக்கு தான் ஸ்டேஷனுக்குள்ள வந்திருக்கீங்க. ஒழுங்கா வேலையை மட்டும் பாருங்க. அதுக்கு தான் நமக்கு கவர்மெண்ட் சேலரி கொடுக்குது. நான் சொல்றது புரியுதுல?
புரியுது மேடம்.
போய் வேலையை பாருங்க.
Okay madam. இந்த அம்மாக்கும் பொழைக்க தெரியாது, நம்மளையும் பொழைக்க விடாது. முதல்ல எங்கேயாவது டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடணும்.
சொல்லு விநாயகம்.
நான் என்ன சொல்லக்கா, இந்த பத்ரா நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளே ஆட்டி படைக்கிறாள். நீங்க வேற அவளை ரொம்ப சாஃப்டா அப்ரோச் பண்றீங்களோன்னு எனக்கு தோணுது. இது போதாதுன்னு நம்ம அம்மா வேற அவளை தங்க தட்டுல வச்சு தாங்குறாங்க. சாப்பிட்டியாமா தூங்கினியாமான்னு சகிக்கல. அவ இந்த குடும்பத்துக்கு பண்ண காரியம் என்ன, பதிலுக்கு அவளுக்கு கிடைக்கிற மரியாதை என்ன?
விடு, பத்ரா புதுசா யூனிஃபார்ம் போட்டிருக்கா, கொஞ்சம் வெறப்பாதான் இருப்பா. தான் ஒரு போலீஸுங்கிற திமிரு இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவளுக்கு இருக்கத்தான் செய்யும். பதவிக்கு வர எல்லாருக்கும் ஆரம்ப காலத்துல ஏற்படுற ஆர்வ கோளாறுதான் இதெல்லாம். போக போக புரிஞ்சுப்பா. அதிகாரத்தை பகச்சுக்கிட்டா என்ன ஆகும்னு அவளுக்கு இன்னும் தெரியல. அனுபவம் எல்லாத்தையும் அவளுக்கு கத்துக் கொடுக்கும். அது புரியுற அன்னைக்கு அவளும் மத்தவங்கள மாதிரி வளைஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிருவா. அது வரைக்கும் கொஞ்சம் விட்டு பிடிப்போம்.
எது வரைக்கும்? எங்களையும் போய் கேஸ் போட்டு ஜெயில தூக்கி வைக்கிற வரைக்குமா?
நீ டென்ஷன் ஆகாத விநாயகம். பதற காரியம் சிதறும்னு உனக்கு தெரியாதா? இந்த கேஸ நான் உங்க எல்லாரோட சப்போர்ட்ல தான் ஃபேஸ் பண்ணணும்னு இருக்கேன். நீயே இப்படி டென்ஷன் ஆனா எப்படி? பத்ராவை பாத்தியா? இவ்ளோ பெரிய காரியம் பண்ணிட்டு அவளுக்கு ஏதாவது டென்ஷன் இருக்கா?
நீங்க ராணி மாதிரி இருந்த வீடுக்கா, உங்களுக்கு இருந்த மதிப்பு என்ன, மரியாதை என்ன? இப்படி உங்களை இந்த வீட்டுல முடக்கி போட்டுட்டு அவ மட்டும் யூனிஃபார்ம் போட்டுட்டு அதிகாரமா வேலைக்கு போறா. அத பார்க்க சகிக்கலக்கா. ஆமாக்கா, நான் ஒன்னு கேட்ட தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
நீ என்ன என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும். எதுக்கு இவளை தேடி கூட்டிட்டு வந்து கார்த்திக்கே கல்யாணம் பண்ணனு தானே?
பத்ராவை பத்தி தெரிஞ்ச அன்னைக்கு அவளை இந்த வீட்டுக்கேத்த மருமகளாத்தான் பார்த்தேன். அதான் அவளை தேடி போய் கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். விதி யார விட்டது? இந்த தென்னவனும் அதே சமயம் அவளை பார்த்து என் வாழ்க்கைய திரும்பவும் புரட்டி போடுவான்னு நான் எதிர்பார்க்கல விநாயகம். நடந்தது நடந்துருச்சு. நான் ஏன் அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு திரும்ப திரும்ப கேக்குறதுல எந்த அர்த்தமும் இல்ல. அப்பாவும் இதையே நினைச்சு வருத்தப்படுறாரு. உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க எமோஷனலா இருக்கிறது எனக்கு ஹெல்ப் பண்ணாது. இதை டாக்டிக்கலா தான் ஃபேஸ் பண்ணணும். அதுக்கு எனக்கு உங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் வேணும். அதுக்கு தான் சொல்றேன், நடந்ததை விட்டுட்டு நடக்க வேண்டியதை பாப்போம்.
மன்னிச்சிருங்கக்கா, உங்க முடிவதையும் நான் கேள்வி கேட்கணும்னு கேட்கல. ஒன்னும் இல்லாதவகிட்ட நம்ம குடும்ப கௌரவத்தை அடகு வைக்க விடுறோமேன்னு தான்.
விடு, அவ யூனிஃபார்ம் இப்படியெல்லாம் நடந்துக்க வைக்குது. அதான் அவளோட ஒரே பலம். நீயும் நானும் பாக்காததா சொல்லு? நம்ம வேலையில எவ்வளவு பெரிய ஆளுங்கெல்லாம் நமக்கு இருக்கிற அதிகாரத்தை பார்த்து மிரண்டு இருக்காங்க. பத்ராலாம் எந்த மூளைக்கு? ஆனா இதுல நம்ம குடும்பமும் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால நாம கொஞ்சம் நிதானமா யோசிச்சு ஒவ்வொரு அடியா எடுத்து வைக்கணும். அதுலதான் நான் இப்போ கவனமா இருக்கேன். எந்த நேரத்துல பத்ராவை பத்திலாம் நாம.
ஆமா ஸ்வேதா, நான் நல்லா இருக்கேம்மா. இங்க பாரு, லீவ் விட்டதும் நீ உடனே இங்க வந்துடணும். என்ன, உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு குட்டி. நீங்க வந்து 2 மாசமாவது இருக்கணும், சரியா? இரு, அம்மா கிட்ட கொடுக்கறேன். ஆ, இந்தா ஸ்வேதா பேசுறா.
Hello, how are you Shweta? நல்லா இருக்கியாமா? நான் நல்லா இருக்கேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல. நீ என்னை பத்தி கவலைப்படாத. உன்னோட ஸ்டடீஸ்ல மட்டும் நீ ஃபோக்கஸ் பண்ணு. இல்ல இல்ல, இப்ப நீ இங்க வர வேண்டாம், நானே சொல்றேனே. பாட்டி அப்படிதான் சொல்லுவாங்க. அது இல்லடா, எனக்கும் உன்னை பார்க்கணும்னு ஆசை இருக்காதா சொல்லு? இத பாரு, நீ இங்க வந்தன்னா என்னோட கான்சென்ட்ரேஷன் முழுக்க உன் மேலதான் இருக்கும். அது இப்போ சரியா வராது. நீ எப்போ ஃப்ரீயா இருக்கேன்னு சொல்லு, அப்ப பேசலாம். ஓகே? இன்னும் ஒரு வருஷம் தானம்மா, திரும்பி பாக்கறதுக்குள்ள உன் படிப்பு முடிஞ்சிடும். சரி, நான் அப்புறமா பேசுறேன். Take care, bye. அம்மா,
இந்த தடவையும் குழந்தைய வர வேண்டான்னு சொல்லிட்டியா? அப்படி என்ன பிடிவாதம் உமா உனக்கு? உன்னை விடு, ஸ்வேதாக்கு உன்னை பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? அவ உன்னை பத்தி என்கிட்ட போன்லயே எவ்வளவு கவலைப்பட்டா தெரியுமா உனக்கு?
அம்மா, ஸ்வேதா இங்க வந்தா முதல் வேலையா அவ அப்பாவை பார்க்கணும்னு சொல்லுவா. அவரை பார்த்தா அவர் இவ மனச மாத்தி கூட்டிட்டு போயிடுவாரு. எனக்கு திரும்ப அவளை கூட்டிட்டு வர்றது, படிப்பு முடிக்க லண்டனுக்கு அனுப்புறது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடுமா. எனக்கு இப்ப இருக்கிற பிரச்சனையே போதும். இந்த சூழ்நிலையில இவளை பத்தி வேற கவலைப்பட்டுக்கிட்டு உட்கார முடியாது.
அப்படியெல்லாம் அவ அப்பா கூட உடனே போயிட மாட்டாம்மா. நீ அவளை தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. அவ உன் பொண்ணுமா.
அம்மா ப்ளீஸ், எனக்கு வேலை இருக்கு. விநாயகம், நீ என்கிட்ட என்ன சொல்ல வந்த அதை சொல்லு.
ஆ அக்கா, ஸ்வேதாவை.
இந்த கேஸ பத்தி நாம அடுத்து என்ன பண்ணணுமோ அத பத்தி மட்டும் பேசலாம் விநாயகம்.
ம் சரிக்கா.
உமா மகேஸ்வரி, உன் கேஸ்ல அடுத்த ஸ்டெப் என்னன்னு பரசுராமா பேசினானா? என் உடம்பு இருக்கிற நிலைமையில அவங்கிட்ட இதை பத்தி விலாவரியா பேச முடியல. பழைய மாதிரி இருந்திருந்தா அவனை இங்கேயே வர சொல்லி இந்த கேஸ்ல என்னோட அட்வைஸும் கொடுத்துருக்கலாம்.
அப்பா, நீங்க இப்ப இத பத்தி பேசி கவலைப்பட வேண்டாம். நான் பரசுராமன் கூட ரெகுலரா பேசிட்டு தான் இருக்கேன். அவரும் எனக்கு விஷயத்த சொல்லிட்டு தான் இருக்காரு. நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்க எல்லாரோடையும் சேர்ந்திருக்கேன். கொஞ்சம் ஜாலியா ரிலாக்ஸ்டா ஏதாவது பேசலாமே.
சரிம்மா, இப்ப உன் மன நிம்மதி தான் எங்க எல்லாருக்கும் முக்கியம்.
அக்கா, நான் வேணா உங்களுக்கு ஒரு லாங் லீவ் அரேஞ்ச் பண்ணவா? எதை பத்தியும் கவலைப்படாம ஏதாவது ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துருவாங்களே.
ஆமாமா, இது ரொம்ப நல்ல ஐடியா.
அப்படியே குழந்தைங்களையும் கூட்டிட்டு போலாம். அவங்களும் ரொம்ப நாளா வெக்கேஷன் போகணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. நான் ஸ்கூல்ல அவங்க லீவ் விஷயமா பேசிடுறேன். எல்லாரும் சேர்ந்து கார்லயே போலாம்.
கஸ்தூரி, நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? நான் அக்கா மட்டும் போயிட்டு வரட்டுமேன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். நீ வேற வசவசன்னு. உனக்கு இடம் பொருள் எவ்வளவு ஏதாவது தெரியுதா இல்லையா?
விநாயகம், இப்ப இதெல்லாம் எதுவும் வேண்டாம். நீங்க யாரும் இந்த வீட்ல பத்ரா கேஸ்ன்னு திரும்ப திரும்ப பேசாம இருந்தாலே போதும். எனக்கு உங்க எல்லார் கூடயும் ரிலாக்ஸ்டா பழைய மாதிரி சிரிச்சு பேசணும். எனக்காக இத உங்களால செய்ய முடியுமா முடியாதா?
என்னங்க, நான் ஒன்னு சொல்லட்டுங்களா?
சொல்லுமா.
நம்ம குலதெய்வத்தை எல்லாரும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வேண்டிட்டு வரலாம் இல்லைங்களா? நாமளும் அங்க போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எனக்கு என்னமோ அங்க போனா நடக்கிற பிரச்சனைங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குமோன்னு தோணுது.
குலதெய்வம் கோயிலுக்கு போறது நல்ல விஷயம்தான். ஒரு நாள்ல போயிட்டு திரும்பிடலாமா? ஆமா, எல்லாரும் போலானா அந்த பத்ராவும் வருவாளா?
பின்ன என்னங்க, கார்த்தியும் பத்ராவும் இல்லாம நாம போக முடியுமா? அவங்க கல்யாணம் முடிஞ்ச உடனே ரெண்டு பேரையும் அழைச்சிக்கிட்டு குலதெய்வத்தை வந்து பாக்கறதா நான் வேண்டிட்டு இருக்கேங்க. இத தள்ளி போடாம வேண்டுதலை நிறைவேற்றணும். இல்லைன்னா சாமி குத்தமாயிடும், நம்ம குடும்பத்துக்கும் ஆகாது. பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரையும் அவசியம் கூட்டிட்டு போயாகணும்.
அந்த பத்ரா இருக்கிற பக்கம் நான் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். என் உடம்பு வேற டிராவல் பண்ற நிலைமையில இல்ல. நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க, நான் இங்கே இருக்கேன்.
உங்க அப்பா வரலேங்கும்போது நான் மட்டும் எப்படிப்பா போக முடியும்?
அப்பாவே வரலன்னா நானும் வரல. நான் அப்பா கூட இங்கேயே இருக்கேன். நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க.
அக்காவும் அப்பாவும் வரலன்னு ஆனதுக்கப்புறம் நானும் கஸ்தூரியும் மட்டும் அந்த பத்ரா கூட போகணும்னு தலையெழுத்தானே? நாங்களும் வரலாமா? பேசாம நீங்களும் கார்த்திக்கும் அவளோட சேர்ந்து போயிட்டு எல்லாருக்கும் சேர்த்து வேண்டிட்டு வாங்க. வா.
ஆமா, நாங்களும் வரல.
ஹலோ அத்தை.
பத்ரா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நீ எங்க இருக்க?
நான் இங்க கார்டன்ல தான் இருக்கேன். அங்க ரூம்க்கு வரட்டுமா? ஏதாவது எமர்ஜென்சியா?
நீ அங்கேயே இரு, நான் வரேன்.
ம். என்னாச்சு அத்தை? ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, என்ன விஷயம்?
எல்லாம் நல்ல விஷயம்தான் பத்ரா. இத பாரு, யாரும் தேடுறதுக்குள்ள நான் சீக்கிரமா போகணும். கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளையும் பொண்ணும் குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும். நீயும் கார்த்தியும் ஒரு கார்ல தனியா போயிட்டு வரத்துக்கு நான் ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
நானும் கார்த்தியும் மட்டுமா? ஏன் நீங்க யாருமே வரலையா?
பழநழுவி பால்ல விழுந்த கதை தான் போ. குலதெய்வத்தை எல்லாரும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லி கேட்டேன். ஆனா அவங்க யாரும் வரமாட்டேன்னுட்டாங்க. ரொம்ப நல்லதா போச்சு. நீங்க ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வாங்க. சாமி கும்பிட்டா மாதிரி ஆச்சு, நீயும் கார்த்தியும் ஒரு நாள் முழுக்க தனியா இருந்த மாதிரி இருக்கும்ல. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீ அவங்கிட்ட மனசு விட்டு பேசு பத்ரா. அவன் மனச மாத்துறதுக்கு முயற்சி பண்ணு. உனக்கு எங்க குலசாமி துணை இருக்குமா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
அத்தை, கார்த்தி இதுக்கு ஒத்துக்குவாரா? நான் வரேன்னு தெரிஞ்சாலே அவர் எதிர் திசைக்கு ஓடுவாரே.
கார்த்திக்குக்கு உன்னை உண்மையிலேயே ரொம்ப பிடிக்கும் பத்ரா. அன்னைக்கு உனக்கு தட்டுல சாப்பாடு போட்டு கொண்டு வந்து வச்சது யாருங்கிற? அவன்தான். உன்னை பிடிக்கலன்னா அவ அப்படி செய்வானா? அதுவும் தான் கையாலே கொண்டு வந்து கொடுப்பானா?